நீங்களும் மூட்டு வலியால் அவதிப்படுகிறீர்களா? குதிங்கால் கணுக்காலில் தாங்க முடியாத வலி இருக்கிறதா? மூட்டு மூட்டுக்கு வலி வந்து எந்த வேலையும் செய்ய முடியாமல் தவிக்கிறீர்களா? கழுத்து, கை, கால், தோள்பட்டை வலியால் தூக்கம் இல்லாமல் தவிக்கும் உங்களுக்கு இதோ நிரந்தர தீர்வு.
நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா வலைன்னா ஒரு கன்று, ரெண்டு கன்று, மூணு கன்று, ஆஹா நாலு கன்று நண்பா. ஒரு கன்று, ரெண்டு கன்று, நாலு கன்று வலை பார்க்க போகிறோம். இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் கேரளாலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் இருக்கிறாரு. இப்போ லீவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வலையை எடுத்துமே யூஸ் பண்ணுவாருங்களா. அதனால் இப்போ என்கிட்ட முன்னாடியே ஃபோன் போட்டு இந்த வலையை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்று வலை நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்று வலை. ஒரு வரல தான் இந்த கேப்பில் போகிற மாதிரி இருக்கும். ஒரு கன்று வலை இது. பாருங்க, இது ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி வரும் நண்பா. ஹைட்டு வந்து பத்து அடி வரும். நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது அடி இல்லை இரநூத்தி ஐம்பது அடி வரும் நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஒரு கன்று வலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ லாங்கு போகாது. இது கோக்குறதும் கஷ்டம், வலை வந்து நம்ம கயிறு நோய்க்கிறதும் கஷ்டம். அதனால் பார்த்தீங்கன்னா இது அந்தளவு லாங்கு போகாது. இது கட்டுறதே கொஞ்சம் கஷ்டம். அதான் நண்பா பத்து அடி ஹைட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்கள், இது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஈயம் போட்டிருப்பேன். கயிறு போட்டு நம்ம மேல் கயிறுலேயே கயிறு போட்டு ஈயம் போட்டிருப்பேன். இது பாருங்கள், இவ்வளோ தொழுக்கு ஒரு ஈயம் போட்டிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இவ்வளோ தொழுக்கு ஒரு ஈயம் போட்டிருப்பேன். ஒரு ஒன்றரை அடிக்கு ஒரு ஈயம் வந்து போட்டிருப்பேன். இப்போ நம்ம ரெண்டு கன்று வலை பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்று வலை. இதுவும் அவர் அந்த மிலிட்ரிக்காரர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலையை ரெண்டு வலை தான் ஆர்டர் பண்ணிடுறாரு. ஒரு கன்று வலை, ரெண்டு கன்று வலை தான் ஆர்டர் பண்ணிடுறாரு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி ஹைட். இது ரொம்ப நைஸ் வலை. இது இது பாருங்கள், ரெண்டு வரல உள்ளே போகிற மாதிரி இருக்கும் கேப். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு வரல கேப் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பத்து அடி ஹைட்டு. இது பாருங்கள், தக்க பாருங்கள். இது வந்து பெருசாக வச்சோம்னா அந்த அளவுக்கு வந்து இது கண்ணில் வந்து நோய்க்க முடியாது. இங்கே காட்டு பார்த்தீங்களா, இது வந்து பெருசாக வச்சா தக்கை வந்து இதில் நோய்க்க முடியாது. இந்த கேப்பில் எவ்வளோ நம்ம போவோமோ அவ்வளோ தக்கை தான் போட்டிருப்போம். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தக்கை தான் போவோம். அங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக தான் போட்டிருப்போம் தக்கை வந்து பார்த்தீங்கன்னா. இந்த ஒரு கன்று வலைக்கு அதோட கொஞ்சம் சின்னதாகவே போட்டிருப்பேன். தெரியுதுங்களா? சுருக்கம் பாருங்கள், எவ்வளோ சுருக்கம் இருக்குது பாருங்கள். ஒரு கன்று வலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் இதுவாகவே சின்ன சின்னதாகவே போட்டிருப்பேன். ரெண்டு கன்று வலைக்கு கொஞ்சம் பெருசாக போட்டிருப்பேன். பாருங்கள், தெரியுதுங்களா? சுருக்கம் பாருங்கள், எவ்வளோ சுருக்கம் இருக்குது. அந்த மாதிரி தான் நண்பா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு ஒரு ஈயம் போட்டிருப்பேன். ஏன்னா இந்த வலை வந்து இறங்கிடும். இந்த வலை வந்து விட்டோம்னா தண்ணியில் வந்து இறங்கிடும். அந்த வலை வந்து இறங்காது. பாருங்க, மூணு அடிக்கு ஒரு ஈயம் போட்டிருப்பேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுவும் நல்லது பாருங்க. சுருக்கம் பாருங்க, அவ்வளோ சுருக்கம் இருக்குது பாருங்க நடுவில். இதுக்கும் நல்லா சுருக்கம் வச்சு நல்லா கட்டிருப்போம் நண்பா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ வலை. ஆமாம், இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மு முந்நூறு அடி போகும். அந்த வலை நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி போகும். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி ஹைட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலு கன்று வலை பார்க்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு கன்று வலை. இங்கே பாருங்கள், நாலு விரல உள்ளே போகிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? நாலு விரல் டைட்டாக இருக்கும், உள்ளே போகிற மாதிரி இருக்கும். விராலு, ஜிலேபி அந்த மாதிரி மீன் மாட்டுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வலை. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வலை.
இங்கே பாருங்க, இந்த வலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலு கன்று வலைக்கு கயிறு போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சிக்கே ஆகாது. இப்போ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி வரும் ஹைட்டு மட்டுமே. பன்னெண்டு அடி பதிமூணு அடி வரும் ஹைட்டு. பாருங்க எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்க. இப்போ இது இதே வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அஞ்சரை அடி. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா கயிறு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி வரும். இது வந்து வலை நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி வரும். இந்த நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்குமே ஜாயிண்ட்டே இருக்காது. வலையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்குமே ஜாயிண்ட்டே இருக்காது. ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ பிட்டு ரெண்டு பிட்டு எடுத்து அப்படியே மூணு கிலோ வலை அப்படியே போட்டிருப்போம். எங்குமே ஜாயிண்ட்டே இருக்காது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கயிறு. இந்த கயிறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு ஒரு ஊண்டில் போட்டிருப்போம். இந்த கயிறுக்குமே மூணு அடிக்கு ஒரு ஊண்டில் போட்டிருப்போம். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வலை. இது இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா. ஒரு கிலோ வலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி போகுது. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி போகுது. அவரும் மிலிட்ரி தான், காஷ்மீரில் இருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி வருவாருங்களாம். ஆமாம், ஐம்பத்தஞ்சு நாள் லீவுங்களா அவங்களுக்கு. மிலிட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள் லீவ் அவர் மிலிட்ரியில் இருக்கிறாரு. ஒன்றாந்தேதி வருவார் கன்னியாகுமரிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்குள்ளே கன்னியாகுமரிக்கு அமுச்சு விடணும். இன்றைக்கி போட்டு விட்ருவேன். இந்த வலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண் வலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெளிச்ச பொடின்னுவாங்க. வெளிச்ச பொடி, கெளுத்தி, ஆறா மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோல்வாசி மீன், இந்த மீன் நண்பா, இந்த மீன் பிடிக்கிறது தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து போயினே இருக்கும். அப்போ குறுக்க கட்டி அப்படியே விட்டுருவாங்க வலையை. இது வந்து பார்த்தீங்கன்னா பிட்டு பிட்டாக கட் பண்ணிருவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி முப்பது அடி கட் பண்ணிருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா குறுக்க கட்டி அப்படி ரெண்டு பக்கம் அப்படியே அவுத்து விட்ருவாங்க. தண்ணி வலையில் அப்படியே அச்சுன்னு போயிடும். ஏறி வர மீனுங்க அப்படியே மாட்டிக்கும். அப்போ ஓர கையில் போயிட்டு எடுத்துப்பாங்க வலையை வந்து பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி கட்டி விட்றதுக்காக இது கேட்டுருக்குறாங்க. இந்த ரெண்டு கண்ணு வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா குறவை மீன் மாட்டுறதுக்கு. ஆமாம், குறவை மீன், வெறா கண்ணுங்க, சின்ன சின்ன வெறா கண்ணுங்க, உளுவு மீன், பெரிய பெரிய உளுவு மீன், அந்த மாதிரி மீனுங்க மாட்டுறதுக்கு இது ரெண்டு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியான வலை. நம்ம இது ரெண்டு கண்ணு வலை வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், அந்த மாதிரி மீன் பிடிக்கிறது தான் இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா. அதுவும் அது மாதிரி தான் ஜிலேபி, விரால் அந்த மாதிரி மீன் பிடிக்கிறது தான் நண்பா இந்த வலை. அதுதான் இது வரைக்கும் தான் இந்த இந்த ரெண்டு வலை நம்ம இன்னைக்கு போதும். மூணு வலை, ஒரு கண்ணு வலை, ரெண்டு கண்ணு வலை, நாலு கண்ணு வலை. நாலு கண்ணு வலை ஒரு மிலிட்ரிக்கு போகுது. இந்த ஒரு கண்ணு வலையாக ரெண்டு கண்ணு வலையும் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு அது ஒரு மிலிட்ரிக்கு போகுது. புரியுதுங்களா? அவ்வளோதான் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆமா.
அது
சந்து.